பரந்தூர் பகுதியில் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிராக நடக்கும் போராட்டத்திற்கு நடிகர் Vijay திடீரென ஆதரவு தெரிவித்துள்ள செயல் சமூக வலைதளங்களிலும் அரசியல் வட்டாரங்களிலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிராம மக்களிடம் பேசிய Vijay, விளைநிலங்களை அழித்து விமான நிலையம் தேவையில்லை என கூறினார். ஆனால் இதற்கு மாற்றாக என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து அவர் எந்தவிதமான தீர்வும் முன்மொழியவில்லை. அவரின் இந்த மனோபாவம் அரசியலுக்குள் நுழைவதற்கான பொய்ப் பரப்புரை மட்டுமே என்பதை காட்டுகிறது. இந்த விவகாரத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விஜயின் நிலைப்பாட்டுக்கு தீர்க்கமான பதிலை அளித்துள்ளார். பரந்தூருக்கு மாற்று இடம் வேண்டுமெனில் அதற்கான நிலையை நீங்கள் சுட்டிக்காட்டுங்கள் என அவர் கேள்வி எழுப்பினார். மாநில அரசு பரந்தூரை தேர்வு செய்துள்ளதையும் மத்திய அரசு மாநிலத்தின் பரிந்துரைகளை மட்டுமே நிறைவேற்றுவதாக அண்ணாமலை தெளிவாக எடுத்துரைத்தார். மேலும் இந்தியாவில் இருக்கும் முக்கிய விமான நிலையங்களில் சென்னை விமான நிலையம் மிக குறைவான நிலப்பரப்புடன் செயல்பட்டு வருவதாகவும் புதிய விமான நிலையம் தமிழக வளர்ச்சிக்கு அவசியமானது எனவும் அவர் கூறினார். விஜயின் இந்த நிலைப்பாடு தமிழகத்தில் நகர நக்சல்களின் விளம்பரப் போக்குகளுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. விமான நிலையம் அமைப்பதை எதிர்த்து விவசாய நிலங்களை அழிக்க அரசு மையமாகிறது என்று உண்மைக்கு புறம்பான பரப்புரை செய்வதே நகர நக்சல்கள் உள்நாட்டு வளர்ச்சிக்கெதிராக தொடர்ந்து பயன்படுத்தும் உரையாடல். இது ஒரு புறம் மக்கள் மனதை வெல்வதற்கான அரைத்து அரைத்த மாவாக இருந்தாலும், இன்னொரு புறம் அரசியல் அறிவின்மையை வெளிப்படுத்துகிறது. விஜயின் பேச்சுக்கள் வளர்ச்சிக்கான திட்டங்களை சிதைக்க மட்டுமே செயல்படுகின்றன. மாற்று இடத்தையும் தீர்வையும் தெரிவிக்காத விஜயின் செயல்பாடு ஒரு பொய்யான அரசியல் நாடகமாகவே தென்படுகிறது. அண்ணாமலையின் பதிலில் வெளிப்பட்டது போல பரந்தூர் விவகாரம் மக்கள் நலனையும் வளர்ச்சியையும் ஒருங்கிணைத்தே தீர்க்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விவகாரமாகும். Vijay போன்றவர்கள் இதனை உணர்ந்து அரசியல் வெற்றி குறிக்கோளாக மட்டுமே செயல்படாமல் தமிழகத்தின் நலனுக்காக தெளிவான ஆலோசனைகளை முன்மொழிவது அவசியமாகிறது. பரந்தூர் விமான நிலைய விவகாரத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை எடுத்துள்ள நிலை தமிழக வளர்ச்சிக்கான பார்வையின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. புதிய விமான நிலையம் Tamilnadu இன் பொருளாதார வளர்ச்சிக்கும் பன்னாட்டுத் தொடர்புகளுக்கும் அவசியமாக இருக்கின்றது என்பதை தெளிவாக வலியுறுத்தி இது போன்ற திட்டங்களில் தீர்வுகளுடன் செயல்படுவதன் அவசியத்தை அவர் நினைவுபடுத்துகிறார். சென்னையின் தற்போதைய விமான நிலையம் பரப்பளவிலும் வசதிகளிலும் மிகக் குறைவாக உள்ளது. பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் புதிய விமான நிலையம் உருவாகுவது தமிழகத்திற்கு மிகவும் அவசியமாகிறது. இதனை தெளிவாக புரிந்து கொண்டு அண்ணாமலை புதிய விமான நிலையத்துக்கான நிலத்தேர்வு என்பது மாநில அரசின் பொறுப்பு என்பதை சுட்டிக்காட்டுகிறார். மக்களை குழப்பி அரசியல் ஆதாயம் தேடும் அணுகுமுறைக்கு மாறாக இது அறிவார்ந்த மற்றும் திட்டமிட்ட அணுகுமுறையாகும். விழிப்புணர்வு இல்லாமல் விவசாய நிலங்களை அழிக்க அரசு செயல்படுகிறது என கூறும் நடிகர் விஜயின் பேச்சு நகர நக்சல் போன்றவர்களின் தவறான பிரசாரங்களைப் போல் இருக்கிறது.
ஆனால் அண்ணாமலை மக்கள் நலனையும் மாநில வளர்ச்சியையும் ஒருங்கிணைக்கும் தீர்வுகளை முன்மொழிந்து பேசுகிறார். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக பரந்தூர் போன்ற திட்டங்கள் மாநிலத்தை சர்வதேச அளவுக்கு உயர்த்தும். இவ்வாறான உள்கட்டமைப்பு திட்டங்கள் முழுமையாக செயல்பட அண்ணாமலை போன்ற தெளிவான மற்றும் வளர்ச்சியை மையமாகக் கொண்ட அரசியல் அணுகுமுறைகள் Tamilnadu க்கு மிகவும் தேவையாகும். இதுவே தமிழக மக்கள் எதிர்கால நலனுக்காக எதிர்பார்க்க வேண்டிய மாற்றம்.